கருவேல மரங்களால் புதர் மண்டி கிடந்த சாலையை சரி செய்த முன்னாள் மாணவர்களை பொதுமக்கள் பாராட்டினார்கள்.
உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது Dina Thagaval செய்தி களம்.
Dina Thagaval வழங்கும் தகவல்.
ராமநாதபுரம் மாவட்டம் நரிப்பையூர் கடற்கரை சாலை முழுவதும் கருவேல மரங்கள் சூழ்ந்து பொதுமக்கள் நடந்து செல்ல முடியாத சூழ்நிலை இருந்தது. இதனால் இந்த சாலை வழியாக நடைபயிற்சி செல்வோரும் மீன்பிடி தொழிலாளர்களும் மீன் வியாபாரிகளும் பனை தொழிலாளர்கள் மற்றும் காதர் சாஹிப் பள்ளிவாசல், குதிரைமொழி பாண்டியன் நகர் ஆகிய இடங்களுக்கு செல்லும் பொதுமக்களும் மிகுந்த சிரமம் அடைந்தனர். மிக நீளமான இந்த கடற்கரையில் நாள்தோறும் சுற்றுலாத்தலம் போல் பொதுமக்கள் மாலை நேரங்களில் தங்கள் குழந்தைகளுடன் அதிக அளவில் வந்து செல்வதால் புதர் மண்டி போயுள்ள இந்த பகுதிகளில் கொடிய விஷம் உள்ள உயிரினங்களால் சுற்றுலா வருபவர்களின் எண்ணிக்கை குறைவானது. இது குறித்து பலமுறை ஊராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகத்திடம் புகார் கொடுத்தும் எவ்விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் கன்னிராஜபுரம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் 1995 1999 கல்வியாண்டில் பயின்ற மாணவ மாணவிகள் இணைந்து தங்களின் சொந்த செலவில் கருவேல மரங்களை அகற்ற முடிவு செய்தனர். இதனையடுத்து நரிப்பையூர் செண்பக பாண்டியன், ரியாஸ்கான், ஆதில், சுலைமான் ஆகியோர் முன்னிலையில் 5 கிலோமீட்டர் தூரம் கடற்கரை சாலையில் புதர் மண்டி கிடந்த கருவேல மரங்களை JCB இயந்திரம் கொண்டு அகற்றி பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தனர். தன்னார்வத்துடன் தொண்டு செய்த முன்னாள் மாணவர்களை பொதுமக்கள் பாராட்டினார்கள். மேலும் தெற்கு நரிப்பையூர் கடற்கரையில் செயல்பட்டு வந்த கடல் நீரை நன்னீராக்கும் திட்டம் இருந்த அலுவலகம் முன்பிருந்து காட்டுப்பள்ளிவாசல் குதிரைமொழி கிராமம் வரை குண்டும் குழியுமாக உள்ள சாலையை சீரமைத்தால் மீன்பிடி தொழிலாளர்களும் மீன் வியாபாரிகளும் தங்களது வாகனங்களில் சிரமமின்றி பயணிக்க ஏதுவாக இருக்கும் என சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கருத்து தெரிவித்தனர்.
நண்பர்களே, இது வந்து ராமநாதபுரம் மாவட்டம் நரிப்பையூரில் உள்ள கடற்கரை சாலை. இது கடற்கரை சாலைனா ஸ்வீட் வாட்டர், அதாவது கடற்கரை நன்னீராக்கும் திட்டம் இருந்த அந்த இடத்திலிருந்து கடற்கரை குதிரைமல்லிக்கு செல்லக்கூடிய சாலையாக இருக்கிறது. சுமார் 5 கிலோமீட்டர் சாலை இது. இதில் மக்கள் வந்து காலை நேரத்தில் நடைபயிற்சி செய்யக்கூடிய இடமாகவும் இருக்குது. இதில் மக்கள் நடக்கிறதுக்கு கூட வழி இல்லாமல் கருவேல மரம் வந்து சூழ்ந்து பெரிய சிரமத்துக்குள்ளாகப்பட்டது. இதை பல முறை மக்கள் சொல்லி யாருமே செய்யாதனால இன்று 1995 முதல் 99ஆம் ஆண்டு கன்னிராஜபுரத்தில் படித்த மாணவ மாணவிகள் சார்பாக நாம் ஒரு குரூப் வச்சிருக்கோம். அந்த குரூப்பின் சார்பாக மாணவர்கள் மாணவிகளுடைய சொந்த செலவிலே 5 கிலோமீட்டருக்கான சாலையில் ஓரம் இருபக்கம் இருக்கக்கூடிய கருவேல மரங்களை அகற்றக்கூடிய பணியை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு முழுமையாகவே இந்த பணிகள் முடிஞ்சிடும். கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் மக்கள் அடுத்து வரக்கூடிய மக்கள் வந்து ரோடு சரியில்லையே தவிர மக்கள் நடப்பதற்காக கருவேல மரம் இடையூறு இல்லாமல் மக்கள் நடப்பதற்கு இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம். இதே போல பணிகள் மீண்டும் மீண்டும் நடக்கிறதுக்கு நீங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு தாங்க. நாங்களும் இதை அடுத்தடுத்த பணிகளை நாங்கள் செய்ய இருக்கிறோம். இதே போன்று ஒவ்வொரு ஊரிலும் இந்த மாதிரி உங்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய கருவேல மரங்களோ சின்ன சின்ன பணிகளை ஒவ்வொரு நண்பர்களும் பள்ளி தோழர்களும் சார்ந்து உங்களுடைய செயல்பாடுகளை செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். நாங்கள் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் நரிப்பையூர் ஊராட்சியை சேர்ந்த பகுதியில் உள்ளவங்க. எங்கள் ஊர் வந்து இந்த இடம் வந்து தெற்கு நரிப்பையூர், நரிப்பையூர் தெற்கு நரிப்பையூர்ல இருந்து கடற்கரை வழியாக காட்டுப்பள்ளிவாசல் என்ற ஒரு சுற்றுலா தலத்துக்கு செல்கிற இடம். இந்த பகுதியில் வந்து பனை தொழிலாளர்களும் தொழில் பண்ணுறாங்க, மீன்பிடி தொழிலாளர்களும் தொழில் பண்ணுற ஏரியாவுக்கு இணைப்பு பாதையான ஒரு மெயின் பாதை இது. இந்த பாதை வந்து கருவேல மரங்களால் ரொம்ப ஆக்கிரமிப்பால் ரோடு பூரா அடைச்சி முள்ளா அடைச்சி போயிருந்தது. ஏற்கனவே சாலை வந்து சீரமைக்காமல் ரொம்ப பழுதாக தான் இருக்குது. அதில் வேறு அந்த கருவு வேறு ரொம்ப ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. இதை வந்து நாங்கள் கன்னிராஜபுரத்தில் படித்த 1995 1999 கல்வியாண்டு மாணவர்கள்னு சொல்லி பள்ளி தோழர்கள் தோழிகள்னு சொல்லி ஒரு 80 பேர் இருக்கிறோம். அவங்க எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கி நாங்கள் ஒரு குரூப்பும் வச்சுருக்கிறோம். அந்த குரூப்பில் இருந்து இன்றைக்கி எல்லோரும் சேர்ந்து மாணவ மாணவிகள்லாம் சேர்ந்து எங்களுடைய பள்ளி தோழர்களுடைய செலவில் இந்த கருவைகளை அந்த சீமை கருவேல மரத்தை வந்து நாங்கள் இன்றைக்கி JCB கொண்டு இயந்திரத்தை வச்சு அகற்றிக்கிட்டு இருக்கோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடலாடி வட்டம் நரிப்பையூர் ஊராட்சிக்கு உட்பட்ட தெற்கு நரிப்பையூர்ல இருக்கோம். இந்த நரிப்பையூர் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடற்கரை சாலை, அது இரு பக்கமும் இங்கிட்டு பனை தொழிலாளர் இருக்காங்க, இந்த பக்கம் மீன் தொழிலாளர் இருக்காங்க. அது இது வந்து கடற்கரை வழியாக காதிர் சாஹிப் பள்ளிவாசல்னு ஒரு காட்டு தர்கா இருக்கு. அங்க சுற்றுலாத்தலமாக மக்கள் வந்து வெறும் பொழுதுபோக்காக வந்து போகக்கூடிய இடமா இருக்கு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இப்ப இரண்டு பக்கமும் அதாவது ரோடே ரொம்ப பழுதடைஞ்சிரு, ரோடு எதுக்குமே யூஸ் இல்லை. அதையும் தவிர்த்து இரண்டு பக்கங்களும் இந்த சீம கருவேல் என்று சொல்றது இரண்டு பக்கங்களும் மூடி எந்த வாகனமும் போக முடியாது. வாகனங்கள் போகிறத தவிர்த்து மக்களே போக முடியாது. அந்த அளவுக்கு மூடி கிடந்ததை இப்போ நாங்கள் நிறைய இடத்துல சொல்லி பார்த்தோம், முறையிட்டு பார்த்தோம், யாரும் இந்த பணியை செய்யற மாதிரி தெரியல. அதற்காக எங்களுடைய சொந்த பொருளாதாரம் கொண்டு, அதாவது கல்வியாண்டு 1995-99 படித்த பள்ளி மாணவர்கள், நாங்க வந்து மாணவ மாணவிகள் ஒரு குரூப் வச்சிருக்கோம். அந்த குரூப்ல முறையிட்டு நாங்க எங்களுடைய சொந்த செலவுல இந்த பணியை சிறக்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது வந்து தர்கால இருந்து நம்ம பீச், அதாவது கடற்கரை துறைமுகம் வரைக்கும் இதை கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்ப பணி நடந்துகிட்டு இருக்கு சிறப்பான முறையில. இதை முழுவதும் இந்த பணியை முடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பான முறையில முழுவதும் இந்த பணியை சிறப்பா முடிச்சிருவோம்.